மன்னர் காலத்தில் இதை வந்து 4 பிரிவாக.
நானும் பேர பிள்ளைங்களோட தான் இருக்கேன்.
மாண்புமிகு அமைச்சரை வந்து ரகுபதி சார் வந்து.
Pudugai Varalaru நேயர்களுக்கு வணக்கம். புதுக்கோட்டை ஆன்மீக வரலாற்றில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை நகரில் முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய அடப்பன் வயலில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ சிங்கமுத்து அய்யனார் கோவில் கும்பாபிஷேக பணியானது ஜூலை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. இதற்கான ஆயத்த பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வந்தாலும் முதல் கட்ட பணியாக நாளை, அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 to 10 மணி அளவில் யாகசாலை பூஜை தொடங்க இருக்கின்றது.
ஞாயிற்றுக்கிழமை.
அதற்கான முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 to 10 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அதற்கான இறுதிக்கட்ட பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்தாலும் அது குறித்து கோவிலுடைய சிறப்புகள் குறித்தும் எந்த அளவிற்கு இந்த பகுதி மக்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்து வருகின்றார் என்பது குறித்தும் பேசுவதற்காக இப்பகுதியை சார்ந்தவர்களும் இந்த கோவில் விழா கமிட்டியாளர்களும் நம்மிடையே இருக்கின்றார்கள். அவர்களிடம் நாம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நம்ம கோவிலுடைய சிறப்புகள் பத்தி சொல்லுங்க. சிங்கமுத்து ஐயனார்னா என்ன? அந்த பேரே ஒரு பெரிய கம்பீரமா இருக்குது, அதை பத்தி சொல்லுங்க.
கம்பீரமான, அதாவது இங்கே வந்து இது பேர் வந்து 3-4 பிரிவாக இருக்கிறது. அந்த பிரிவில் வந்து இந்த பிரிவு வந்து சிங்கமங்கலங்கிற பேரோட இந்த இடம் அமைந்ததுனால இந்த ஐயனாரை இங்கே நிப்பாட்டி இங்கே வந்து வழிபட்டவங்க அவ்வளோ பேர் இவருக்கு வந்து சிங்கமுத்து ஐயனார்னு பேர் சூட்டி.
சிங்கமங்கலம்னா என்ன?
மன்னர் காலத்தில் இதை வந்து 4 பிரிவாக அவங்க வேட்டைக்கு போகும்போது சிங்கமங்கலம், தண்டமங்கலம், கலசமங்கலம் அப்படின்ட்டு. இப்போ இந்த ஏரியாவுக்கு நாங்கள் போகிறோம்னா சிங்கமங்கலம் போகணும்னா இங்கே உள்ளவங்க வேட்டையாளர்கள் அவங்க அவர் மன்னரோட வேட்டைக்கு போவாங்க. அப்போ அப்படி போகிறப்ப இவங்க இங்கே வந்து எல்லாம் சாமி கொண்டு போகிறப்ப அவங்களுக்கு எல்லா காரியமும் நடக்கும். அதனால் இதை சிங்கமங்கலம்னு வச்சுருக்காங்க. அதை வச்சு தான் இதை சிங்கமுத்து ஐயனார்னு நாங்கள் எல்லாருமே வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
அபிஷேக பணிகள் எந்த அளவுக்கு இருக்குது?
கும்பாபிஷேக பணிகள் வந்து 95% நிறைவடைந்து விட்டது. நாளை காலை கணபதி ஹோமத்தோட கும்பாபிஷேக பணிகள் ஆரம்பமாக உள்ளது.
முடிஞ்ச வரைக்கும் கும்பாபிஷேக பணிகள் எல்லாமே 95%க்கு மேலே முடிஞ்சாச்சு.
நம்ம கோயில் கும்பாபிஷேக பணி இப்போ உங்களுடைய நிகழ்காலங்களில் எத்தனாவது முறையாக நடக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து மூன்றாவது நடக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் வந்து என்ன சிறப்பு என்றால், முழுக்க எல்லாமே இந்த கோயிலுடைய அமைப்பே முழுமையாக கல்லாலே செய்யப்பட்டது. அது வந்து அந்த ஐயனாருக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு. இந்த சிறப்பில் வந்து இந்த மூன்று முறையாக நடக்கின்ற இந்த விழா வந்து அதற்கு மாண்புமிகு அமைச்சர் வந்து ரகுபதி சார் வந்து கலந்துருக்காரு. வந்து 94ல் நடந்திருக்கு. இரண்டாவது கும்பாபிஷேகம் வந்து 2008ல் நடந்திருக்கு. இது மூன்றாவது கும்பாபிஷேகம் 2025ல் நடக்குது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு மூன்றுக்குமே அவர் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு. இது வந்து அதில் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த சிறப்போடு வந்து என்ன அப்படின்றா, மக்கள்கள் வந்து அதிகமான கூட்டங்கள் வந்து இதை சிறப்பு வெளியில் இருக்கக்கூடிய சென்னை, மதுரை இப்படி வெளியூர்களில் இருக்கக்கூடிய பக்தர்களும் இங்கே தான் வந்து முதல் முடியாக காணிக்கையாக செலுத்துவாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் முதல் முடி வந்து இங்கே தான் காணிக்கை செலுத்துறது. அதுக்கு வந்து அது ஒரு சிறப்பு உண்டு. இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், இந்த ஏரியாவை சேர்ந்தவர்கள், பல பகுதியில் சேர்ந்தவர்களும் இங்கே வந்து இருக்கக்கூடிய இந்த அடப்பங்குளத்து கரையில் அமைந்திருக்க இந்த சிங்கமுத்து ஐயனாருக்கு வந்து அதில் வந்து சிறப்பு உண்டு.
அடப்ப வேலையில் தான் இருந்தார். அவர் இப்போ இல்லை. பையனும் இப்போ இல்லை. நானும் பேர பிள்ளைங்களோடு தான் இருக்கேன். அன்னதானத்துக்கு காசு கொடுத்துட்டு போகிறதுக்காக வந்து வருஷம் வருஷம் வந்து பிள்ளைங்களுக்கு முடியல அங்கே தான் எடுத்தேன். எல்லாத்துக்கும் செய்யறதுக்கு வந்துட்டு போவோம். வருஷ பிறப்பு
சிங்கமுத்து ஐயனாருங்கிறத வந்து நாங்க எங்க உடல்ல இருக்கிற உயிரே அவர் தான். ஆமா, எங்க உடல்ல இருக்க உயிர் தான் சிங்கமுத்து ஐயனார். அவரோட வழிபாடுல அடிப்படையில நாங்க இங்க வந்து நல்லது அனைத்தையுமே இங்க தொட்டு கும்பிட்டு தான் எல்லா வேலையிலையும் நாங்க ஆரம்பிப்போம். எந்த விஷயங்களாக இருந்தாலும் இங்க பகுதியில வந்து பெரும்பாலும் முதல் குழந்தைகளுக்கு எந்த பகுதியில குலதெய்வமாக இருந்தாலும் முதல் குழந்தை பிறந்தவங்க வந்து இங்க வந்து முடிவெடுக்கிறது வழக்கம். அது இப்போ காலாங்கம் தொட்டு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க எல்லாரோட உணர்வுலையும் சிங்கமுத்தா இவரா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், எங்க எல்லாரோட உணர்வுலையும் இந்த சிங்கமுத்தனாரும் உயிரோட கலந்துருக்கிறார். அதுல நாங்க பிரிச்சு பாக்குறது இல்லை. ஆமா, மற்றபடி இது வழிபாடு தென்றது வந்து அனைவருமே எல்லா பேரும் இங்க வந்து நல்லா வழிபட்டு சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன
ஏற்பாடுகள், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது?
விழா ஏற்பாடுகள் வந்து முதல் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு வந்து கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி பூஜையில ஆரம்பிச்சு சாயந்தரமும் அதனுடைய தொடர்ச்சியா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு முதற் கால யாக கால பூஜை, ரெண்டாவது கால யாக, மறுநாள் ரெண்டாவது கால யாக காலம், மூணாவது நாள் இது புதன்கிழமை காலையில 9 to 10க்குள்ள குடமுழுக்கு விழா நடைபெறும். இது வந்து கமிட்டியார்களும் தேவஸ்தானங்களும் முடிவு பண்ணி மக்களுக்கு பகிர்ந்திருக்காங்க. இது எங்களுக்கு மூன்றாவது கும்பாபிஷேகத்துக்கு எங்க அப்பா ஐயன் சிங்கமுத்து ஐயன் கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பு.
கோவில் கும்பாபிஷேக பணிகள் முழு வீச்சில் நடந்துகிட்டு இருக்கு. உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய குடும்பத்துக்கும் சிங்கமுத்து அய்யனார் கோவிலுக்கும் உண்டான தொடர்பை பத்தி சொல்லுங்க.
என் பேர் செல்வம். எனக்கு நேட்டிவ் பிளேஸ் வந்து புதுக்கோட்டை, இந்த ஊர் தான். இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது எங்க தாத்தா காலத்துலேருந்தே இந்த கோயில் இருக்குது. முன்னாடி வந்து இதுல ஓடுல இருந்தது, அப்புறம் காங்கிரீட்டுக்கு மாத்தணும். இப்போ ஃபுல்லா எல்லாமே வந்து கற்கல்ல வச்சு ஃபுல்லா எல்லாமே பண்ணியிருக்கோம். ராசிபுரத்துல இருந்து கல்லை கொண்டு வந்து சிறப்பான முறையில எல்லாத்தையும் ஊர் மக்களோட ஒத்துழைப்போட எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். இந்த கும்பாபிஷேகம் வந்து ஜூலை 2ஆம் தேதி 9ல இருந்து 9:30 மணிக்குள்ள நடக்குது. எல்லா ஊர் மக்களும் வரணும். இந்த அய்யனார் கோயில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எந்த நல்ல விஷயங்கள் நடந்து இந்த ஊர் மக்கள் எது நடந்தாலும் சுத்தி இருக்க ஊர் மக்களுக்கு இதுதான் வந்து குலதெய்வம் மாதிரி எல்லாத்தையும் இதை நினைச்சுதான் நாங்க எல்லாமே பண்ணுவோம். இது வந்து நாங்க ஐடில இருந்தாலும் வேற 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 ஊர்லயும் வேற வேற நாட்டில இருந்தாலும் எந்த ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் நடந்தாலும் இங்க அய்யனார் கோயிலுக்கு வந்துட்டு தான் நாங்க எங்களோட வேலையை ஆரம்பிப்போம்.
வணக்கம், என் பேர் மாரிமுத்து. நான் இந்த வீதியில், இந்த கோயிலோட வீதியெல்லாம் இருக்கேன். நான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 80 வரைக்கும் வந்து யாருமே வந்து இந்த கோயிலுக்கு முன்னாடி செருப்பு போட்டு நடந்ததாக சரித்திரமே கிடையாது. சைக்கிளில் போகிறவங்க கூட இந்த கோயிலுக்கு ஒரு முதலுரிமை கொடுத்து இறங்கி அதுக்கு அங்கிட்டு தள்ளிட்டு போய் தான் ஏறி போவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து யாருக்கு வந்து கல்யாணம் காட்சிகள் எது நடந்தாலும் இந்த கோயிலோட அனுமதி இல்லாமல் நாங்கள் வந்து யாருமே செய்ய மாட்டோம். இந்த கோயிலில் வந்து உத்தரவாதம் கொடுத்தார் ஒன்று தவிர பாக்கி நாங்கள் வந்து வேறு ஜாதகம் பார்க்குறவங்க வேறு, ஜாதகம் இல்லாதவங்க வந்து இந்த கோயிலோட உத்தரவாதம் வாங்கி தான் பார்ப்போம். ஒரு ஏதாச்சும் ஒரு காரியம் தொடங்க போகிறதுனால இந்த கோயிலில் வந்து நாங்கள் வந்து கேட்டு உறுதிமொழி வாங்கி தான் வாங்குவோம். இப்போ வந்து இதில் வந்து இப்போ தலைமுறையாகவே எங்கள் இருந்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒன்றா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பெரியவங்கெல்லாம் ஒருத்தர் தலைவராக வச்சவங்கிறது எனக்கு முன்னால் சொன்னவர் வந்து அவர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணவர். அதுக்கு எங்கள் ஐயன் இருந்தார், எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் வந்து இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஊர் பொதுமக்கள்ங்கிறது எல்லாரும் ஒத்துழைப்பு, எல்லாரும் ஒத்துழைச்சி பொதுமக்கள் போக்குவரத்து எல்லா ஒத்துழைப்போடு இருந்து இந்த கோயில் வந்து நல்ல முறையாக கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் இது முதல்ல ரொம்ப சிம்பிளாக செய்யணும்னு நினச்சோடனே இருக்கிற மக்கள் வந்து ஊர் மக்களும் நாங்களும் எல்லாரும் பிரயாசப்பட்டு செய்கிறதுனால ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு கல்மண்டபம் உருவாக்கிட்டோம். எங்களுக்கு அப்புறம் இனிமேல் வர்றவங்க யாராக இருந்தாலும் இதுக்கு உண்டானது இன்னும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு தான் இருக்கிறாங்க ஒழிஞ்சு இதை இனிமேல் வந்து ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாம் இப்போ இருக்கிறவங்களே கம்ப்ளீட்டாக எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டாங்க. என் பொதுமக்கள் எல்லாம் எங்களுக்கு எப்போவுமே வந்து எல்லாம் நாங்கள்லாம் ஒன்று தான். எந்த விஷயத்தையும் ஒன்று விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு டீ காஃபி குடிக்கிறனா கூட எங்களை விட்டு யாரும் குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஒத்துமை ஒன்று இந்த ஊருக்காரங்களுக்கு எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு நிறையா இருக்குது. எங்கள் ஊருக்காரங்க ஒத்துழைப்பு. ஆமாங்க.
என் ஊர் கொசலாக்குடி, குளாலாறு, முத்தழகு. நாங்கள் அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் இன்னைய முறை வரைக்கும் படிமரம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், நித்த பூசை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் எந்த குறையும் இல்லை. எங்களுக்கு ஐயனார் அந்த காலத்துலேருந்து நல்லபடியாக எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி ஊராளுகளும் கிராமத்தாளுகளும் எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. நாங்கள் வேளார்கள் வந்து பூசை வைக்கிறது 35 குடும்பம் இருக்கோம் கோசலாக்குடிலேருந்து. நாங்கள் அதான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைய வரைக்கும்.
என் பேர் ரமேஷ். நான் பொறியாளராக இருக்கிறேன். இந்த சிங்கம் தையனார் கோயிலில் வந்து முழுக்க முழுக்க கற்கள்னால செய்யப்பட்டுள்ளது. ஸோ முழுமையாமே காசிபுரம் கல்லேருந்து வந்திருக்கு. இதோட கோயிலில் வந்து ஒரு 6 தூண் வச்சுருக்கோம் யாழியில். அந்த யாழி வந்து ஒரே கல்லால் செய்யப்பட்டிருக்கு. அதனால இந்த கோயிலோட சிறப்பு வந்து முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டுறதுனால வர 2/7/2025 அன்று கும்பாபிஷேகம் ஆனது காலை 9லேருந்து 10 மணிக்கு நடக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.